அன்புசால் உறவுகளே, இனிய நமஸ்காரம். அன்னை பாலாவின் பாதாள விந்தங்களை தரிசனம் செய்து வருக வருக வாழ்க வளர்க என்று சொல்லிக்கொண்டு, சுக்லாம் பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயே சர்வ விக்னோபசாந்தயே. ஓம் ஏகதந்தம் ஸ்ரீலலிதம் பாலாசகாயம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். வாங்க நம்ம பதிவுக்குள்ளே போகலாம். அன்புசால் ஆன்மீக மெய்யன்பர்களுக்கு மாலை வணக்கத்தையும் கூடவே பணிவு என்ற நமஸ்காரத்தையும் உங்களுக்கு சொல்லிவிட்டு இந்த முக்கியமான பதிவில் நான் வருகிறேன். அதாவது அன்னை வாலை என்ன சொல்லியிருந்தார்கள், என்ன எனக்கு உணர்த்தி இருந்தார்கள் என்றால், தவறான விஷயத்தை யாரும் சொல்லிவிடக்கூடாது. அப்படி சொல்லிவிட்டால் எது சொன்னாலும் நீ பேசுவதை நிறுத்திக்கொள், இப்படித்தான் எனக்கு சொல்லி கொடுத்திருக்கிறார். ஆகவே தான் உங்கள் எண்ண கிடக்கையில் சரியாக நினைவுகள் இல்லாமல் போனாலும், நீங்கள் சரிவர இதை கேட்க மறந்தாலும், அல்லது முன்விட் பின்ன பேசினாலும், அதனால் தான் அடிக்கடி சொல்லிக் கொண்டிருக்கிறேன், தவறான விஷயங்களை சொல்லாதீர்கள், நேரடியாக வாருங்கள், அல்லது என்னுடைய மொபைல் போனில் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு வாருங்கள் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறேன். நேரடியாக வரும்பொழுதுதான் எல்லாமே தெரியும். ஆனால் முன்னே பின்னே பார்த்துவிட்டு நீங்கள் சொல்லும் பொழுது நான் அத்தனையும் கர்மவினையின் தாக்குதலாக ஆகிவிடும். அதனால தான் அன்னை நிறுத்திக்கொள் என்று சொல்வார்கள். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இதுவரை எந்த விதமான தவறான ஒரு விஷயங்களும், அதாவது கமெண்டும் எனக்கு வரவில்லை. இரண்டு விஷயங்கள். ஒன்று எனக்கு என்ன சொன்னார்கள் என்றால், அன்னை அவள் இவள் என்று சொல்கிறீர்கள், இது நியாயமா என்ற ஒரு கேள்வி. அதற்கு நான் அடுத்த பதிவில் முழுக்க முழுக்க நான் சொல்ல போகிறேன். நான் அன்னையை நான் குழந்தையை தான் பார்க்கிறேன். அதனால்தான் அன்னையை நான் அழகாக என் குழந்தை என்னவள் அப்படி என்று உரிமையுடன் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். அவள் எனக்கு உரிமையானவள், என் குழந்தை என்ற காரணத்தினால். அதனால் அதை நீங்கள் தவறாக நினைத்தால் அடுத்த பதிவில் நான் முழு விளக்கத்துடன் சொல்கிறேன். அதே போல் நமஸ்காரம் என்பது மிக தவறான செயல். நீங்கள் தமிழன் தானே, வணக்கம் என்று தமிழில் சொல்லுங்கள் என்று ஒரு அன்பர் கேட்டிருக்கிறார். அதற்கு ஒரு பதிலை நான் கொடுத்திருக்கிறேன்.
கொடுத்தது மட்டுமல்லாமல் உடனே பேசு என்ற உத்தரவுக்கு இணங்க இந்த வார்த்தையை நான் பேசுகிறேன். என்ன பாலா பேச சொல்லுதா அப்படின்னு கேட்காதீங்க. இப்படி ஒரு நபர் கேட்டாரு, அவரை பத்தியும் நான் அடுத்த அனுபவ பதிவுல நான் வந்து நிச்சயமாக பாலாவின் அதிசயங்கள்ல நான் சொல்ல போறேன். நான் பாலா உங்கள்கிட்ட எப்படியா பேசுனுச்சு, என்கிட்ட பேசாத உங்கள்கிட்ட பேசிச்சா, அத்தனை வேதங்களையும் நான் கத்திருக்கேன் அப்படின்னு ஒருத்தர் வந்து என்னை வந்து ரொம்ப மோசமா திட்டின்னு போனார். அப்படிப்பட்ட நபருக்கு நான் என்ன சொன்னாச்சு பாலா, ஆஹ் என்ன நடந்துச்சு அதிசயங்கிறத நான் நிச்சயமா அடுத்த பதிவில் நான் சொல்ல போறேன். இப்போ இந்த பதிவுக்கு வருவோம். நமஸ்காரம். நமஸ்காரம் என்பது வடமொழி சொல் நினைத்துக் கொண்டிருக்கிறீர்கள். ஆனால் வணக்கம் என்பது சொல்வது நேரடி சொல். வணக்கம் என்பது பாரதி சொன்ன போல் தமிழ் என்று சொல்லடா தலை நிமிர்ந்து நில்லடா. வணக்கம் என்பது உங்களுக்கு உத்வேகத்தை கொடுக்கும், நேருக்கு நேர் நிற்க வேண்டும். இன்னொரு விஷயம் சொல்கிறேன், வணக்கம் என்று நீங்க சொல்லும் பொழுது அங்கங்கும் அசையக்கூடாது, நேரடியாக நின்று கொண்டு வணக்கம் என்று சொல்ல வேண்டும். ஆனால் நாம் போறோம் போக்கில் பொத்தாம் பொதுவாக என்ன சொல்கிறோம், வணக்கப்பா வணக்கம்ப்பா வணக்கப்பா எல்லாருக்கும் வணக்கம் சொல்லிட்டு கையை ஆட்டிட்டு போறோம். கையை ஆட்டுவது வணக்கம் அல்ல, இரண்டு கையும் கூப்பி சொல்வதுதான் வணக்கம். யாராவது செய்கிறோமா? செய்யவில்லையே. அப்பொழுது மொழி ஒரு தடையல்ல. நான் தமிழில் பேசுவது நமஸ்காரம் என்று சொல்வது, வடமொழியில் சொல் என்று சொல்வது, அல்லது ஆங்கிலத்தில் சொல்வது, வேற உருதில் சொல்வது, இந்தியில் சொல்வது, வேற்று மொழியில் சொல்வது எல்லாம் அப்படி அல்ல. அன்னைக்கு மொழி ஒரு தடையல்ல. இனம், மொழி, மதம் எல்லாவற்றையும் கடந்தவள் அன்னை. உங்களுடைய செயல்பாடுகள், உங்க எண்ணங்களில் உண்மை வெளிப்படுகிறதா? நீங்கள் அது உணர்கிறீர்களா? இதுதான் அன்னையின் மிக முக்கியமான கோட்பாடு. Yeah, my dear friends, that what you call language, the language is not a big issue for spiritual field and all that actually. The phenomena like your thoughts, your mind, your day-to-day things, these are all judge your spiritual field and judge your what positive energy. These are all the things to create more energy in and around your body. That is called creative energy, positive energy or spiritual energy. இது நம்ம சரியா புரிஞ்சுக்காம நம்ம மொழிகளை பத்தியும் மதங்களை பத்தியும் இனங்களை பத்தியும் பேசிக்கிட்டு இருக்கோம். அதெல்லாம் அல்ல. ஆஹ் எல்லாமே ஆஹ் உங்களுடைய எண்ணங்களுக்கு முன், அந்த இறைசக்திக்கு முன் ஒண்ணுமே இல்லை. எதை எக்ஸ்பிரஸ் பண்றீங்கன்னு தெரியாது. நீங்க உட்காந்துறீங்க, ஊமையா கூட இருக்கலாம். சில நாட்கள் நான் கூட மௌனமா இருக்கேன். அப்போ எதை எக்ஸ்பிரஸ் பண்றதுன்னு தெரியாது. உங்க எண்ணங்களை எக்ஸ்பிரஸ் பண்றது உங்களுடைய செயல்பாடுகள் தான். இப்ப அந்த செயல்பாடுகளை நீங்க சரியா வச்சுக்கும் போது எல்லாம் சரியா வந்துடும். அந்த செயல்பாடின் செயல்பாட்டின் ஒரு காணிக்கை தான் இந்த வணக்கம் சொல்வது. இந்த வணக்கம் என்பது தமிழில் சொல்லும் பொழுது ஆஹ் நேரடியாக நிமிர்ந்த நேரடின்னு சொல்ல வேண்டும். ஆங்கிலத்தில் பார்த்தீங்கன்னா ஹாய் ஹலோ ஹாய் ஹாய் அப்படின்னு கை கொடுத்துட்டு போறீங்க, அதெல்லாம் வணக்கம். அது உறவு முறையை மேம்படுத்தாது. தமிழில் சொல்லும் பொழுது நின்று சொல்ல வேண்டும். அதற்கும் இதுவரை யாரும் மதிப்பளித்ததாக தெரியவில்லை. அப்பொழுது நமஸ்காரம் என்பது பார்த்தீர்கள் என்றால் வடமொழி என்று சொல்கிறீர்கள், அது ஹாரம் என்று சொல்லக்கூடாது, காரம் என்று சொல்ல வேண்டும். நமஸ்காரம், நமசுகாரம். அப்பொழுது இந்த நமசு சு என்ற வரிசையில் பார்த்தீர்கள் என்றால் நமசு, வலசு, பெருசு, மனசு, இப்படி நிறைய அது ஃபேஸ கொண்டிருக்கும் ஆக்சுவலி. அப்போ அந்த நமசுங்கிறது நம்முடைய, நமக்காக, மனசுங்கிறது உங்களுடைய எண்ணங்கள், காரம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா அர்ப்பணிப்பு, ஒரு செயல்பாடு. அப்போ நமக்காக நம்முடைய செயல்பாடுகளை நாம் பணிந்து செய்வதுதான் இந்த நமஸ்காரம். இந்த நமஸ்காரத்துல இன்னொரு விஷயம் இருக்கு. வணக்கம்னா வாய் வந்து ரெண்டு நாக்கு ஒட்டாது, நமஸ்காரம்னா ஒட்டி போறோம் பாருங்க நமஸ்காரம். வணக்கம்னா நேரம் நிக்கணும்னு தோணும், நமஸ்காரம்னா குனின்னு தோணும். இரண்டு கைகளை பிடித்து மேலும் கீழும் மாட்டி சொல்வதுதான் நமஸ்காரம். வணக்கம் என்பது மேலே. இந்த வணக்கம் சொல்வதும் நமஸ்காரம் சொல்வதும் அஞ்சு ஆறு வகை இருக்கு. தலைக்கு மேல சொல்றது, மூஞ்சுக்கு நேரா சொல்றது, நெஞ்சுக்கு நேரா சொல்றது, வயிற்றுக்கு நேரா சொல்றது, அப்புறம் கீழே விழுந்து வணங்குறது. அஞ்சு ஆசனம் இருக்கு. படுத்த படுக்கையில வணங்குறது, கால்களை மேலே தூக்கி கொண்டு வணங்குறது, பெண்கள் வணங்கும் முறைகள், இப்படி ஆசீர்வாதம் வாங்கும் முறைகள், இதெல்லாம் பல வகைகள் இருக்கு. இதை பத்தி முடிஞ்சா அந்த பதிவுல சொல்றேன். இல்லைன்னா அடுத்த பதிவுல இந்த நமஸ்காரத்துக்குன்னு வணங்குதலுக்குன்னு ஒரு தனி பதிவு, அற்புதமான பதிவு, மிஸ் பண்ணாதீங்க. அடுத்த பார்ட் டூல நான் உங்களுக்கு நான் சொல்றேன். அப்படியாக பார்த்தீங்கன்னா நமஸ்காரம்ங்கிறது நீங்கள் என்ன சொன்னாலும் சரிதான், அது அப்படி அல்ல. இன்னொன்னு நான் தெளிவா சொல்லணும்னு நினைக்கிறேன். ஆண்கள் வணங்கும் போது ஒரு முறை இருக்கிறது, அதே போல் பெண்கள் வணங்கும் போது ஒரு முறை இருக்கிறது. அதையும் மறக்க வேண்டாம். உங்களுடைய வலது கையும் இடது கையும் நீங்கள் ஒன்றாக இணைக்கும் பொழுது உங்களுக்குள் இருக்கும் மிகப்பெரிய சக்தி உங்களுக்கு மேல் எழும்பி உங்களுடைய மூளையில் உள்ள அத்தனை செல்களையும் புதுப்பித்து உங்களுக்கு புத்துணர்ச்சி கொடுக்கிறது. அதுதான் கைத்தட்ட சொல்வார்கள். வணங்குவதும் அப்படித்தான். வணங்குவதில் முறைகளை பற்றி நாம் ஆராய்ச்சி பூர்வமாக அடுத்த பதிவில் நாம் சொல்ல போகிறோம். அதனால் எதையும் சரியாக புரிந்து கொள்வோம், எப்பொழுதும் சரியாக புரிந்து கொள்வோம் என்று சொல்லிக்கொண்டு இன்றிலிருந்து நம்முடைய பதிவுகளை சாயங்காலம் ஏழு மணிக்கு நீங்கள் கேட்கலாம். ஆனால் நீங்கள் கேட்க வேண்டும் என்பதற்காக நான் பேசிக் கொண்டிருக்கிறேன். அன்னையின் உத்தரவுக்கிணங்க ஏழிலிருந்து நீங்கள் இரவு வரை கேட்கலாம், அடுத்த நாள் வரை கேட்கலாம். நீங்கள் என்ன வேண்டும் என்பதை எனக்கு சொல்லிவிடுங்கள். வாட்ஸ்அப்பில் இங்கே நிறைய பேர் வந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் அத்தனை பேரும் ஃபோன் செய்யும் பொழுது என்னுடைய ஃபோன் சுவிட்ச் ஆஃப் ஆகிறது அல்லது பேச முடியாமல் போகிறது. வாட்ஸ்அப்பில் பதில் சொல்லும்போது எத்தனை பேர் இருந்தாலும் இரவு நான் பதில் சொல்லிவிடுவேன். அதனால் வாட்ஸ்அப்பில் பதில் சொல்லுங்கள். முடிக்கும் போது ஒன்று மிக முக்கியமான ஒரு விஷயத்தை நான் சொல்கிறேன் உங்களுக்கு. அந்த பதிவில் பார்த்தீங்கன்னா, என்ன குரு நீங்கள் என்று கேட்டிருந்தால், ஐயா நான் குரு கிடையாது, நிச்சயமாக யாருக்கும் நான் குரு கிடையாது, அவர் அவர்களுக்கு அவர்கள்தான் குரு. இதைத்தான் பாலா உழைத்திருக்கிறார். உனக்கு நீயே குருவாக இரு, உனக்கு நீயே குருவாக இரு என்று சொல்லியிருக்கிறார். இதைத்தான் நான் வலியுறுத்தி சொல்கிறேன். அப்பொழுது உங்களுக்கு நீங்கள் குருவாக இருக்க வேண்டும், உங்களுக்கு உங்களை உணர வேண்டும். அதற்காகத்தான் இத்தனை தூரம் பிரயத்தனப்பட்டு கொண்டிருக்கிறோம். அத்தனை பேரும் தனக்குள் வாழை இருப்பதை உணர வேண்டும் என்பதற்காக தான் இதை நான் பிரகடனப்படுத்திக் கொண்டிருக்கிறேன். அதனால் எது சொன்னாலும் சரியாக புரிந்து கொள்ளுங்கள். ஆஹ் எது சொன்னாலும் நான் தெளிந்து சொல்கிறேனோ தெரியாம சொல்கிறேனோ எனக்கு தெரியாது. ஆனால் அந்த நிமிடம் என்ன சொல்ல தோணுகிறதோ அதை தான் சொல்கிறேன். அப்படி இருக்கும் பட்சத்தில் உடனடியாக உங்களுடைய மொபைல் போனை எடுங்கள், என் எனக்கு வாட்ஸ்அப் செய்யுங்கள், பேசுங்கள் அல்லது வாய்ஸ் மெசேஜ் கொடுங்கள். இது இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறேன். ஏனென்றால் அப்படி வரும் பொழுது நிச்சயமாக அனைவருக்கும் நான் தெரிவிப்பேன். உங்களுடைய எண்ணங்களையும் உடனே பூர்த்தி செய்வேன். ஒரு ஆள் ஒரு நபர் மனது கூட புண்படக்கூடாது, எல்லாரும் எல்லாமே தெரிய வேண்டும் என்பதுதான் அன்னையின் ஒரு அற்புதமான ஒரு ஆஹ் கட்டளைன்னு வைத்துக் கொள்ளலாம். எனக்கு கட்டளை தான் நான் இட வேண்டும். அவர் உத்தரவு கட்டளை எது வேணாலும் எடுத்துக்கொண்டாலும் நான் எடுத்துக்கொள்கிறேன். அப்படித்தான் அன்னை எனக்கு சொல்லியிருக்கிறார். மட்டுமல்லாது அன்னையிடம் நாம் பேசும்போது எதுவுமே நீங்கள் மிரட்டியோ கமெண்ட் கொடுத்தோ செய்யக்கூடாது. நான் சிறு குழந்தை பேசும்போது, அம்மா எனக்கு முடியலம்மா, நீ செஞ்சு கொடுமா, செல்ல குட்டி இல்லைம்மா, அப்பு குட்டி இல்லைம்மா, தங்க குட்டி இல்லைம்மா, அப்படிதான் பேசணும். புரியுதுங்களா? நான் நான் அவளை அவள் கூப்பிடுவது அவளை கூப்பிடுகிறேன். ஆனால் அன்னையிடம் அமரும்போது தங்கம்மா, செல்லம்மா, பொன்னம்மா அப்படிதான் நான் பேசிக் கொண்டிருப்பேன். இப்படி பேசும்பொழுது அன்னை நம்மை திரும்பி பார்ப்பாள் என்பதை நிச்சயமாக நீங்கள் நினைத்துக் கொள்ளுங்கள். அதனால் எதுவாக இருந்தாலும் உங்களுடைய எண்ணங்கள் நேர் அலையில் இருக்க வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு உங்களிடம் விடைபெறுகிறேன். மறுபடியும் இந்த நமஸ்காரம் என்பதற்கு அடுத்த பதிவில் முழுமையாக சொல்வோம். நம்முடைய அன்னை பாலாவின் அதிசயங்களையும் நிச்சயமாக பதிவில் தொடர்ந்து நம்ம செய்து கொண்டே இருப்போம். கேட்டுக்கொண்டே வாருங்கள். நிறைய வாழை தத்துவம், சித்தர்கள் தத்துவம், சித்தர்கள் கதை
எல்லாவற்றையும் பேசப்போகிறோம். தொடர்ந்து வாருங்கள்.
நிச்சயமாக அன்னையுடன் அருள் ஆசிகள் என்றென்றும் உங்களுக்கு கிடைக்கட்டும் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்த பதிவு காத்துட்ருங்க. அது வரைக்கும் உங்களுடன் விடைபெறுவது கண்டர் திருநீலகண்டர், ஸ்ரீ பாலாம்பிகை சித்தைபீடம், அனகாபுத்தூர், சென்னை, தமிழ்நாட்டிலிருந்து. நன்றி, வணக்கம்.